அவனுக்கு கீழே நடக்கும் பாருங்க ஒரு சர்க்கார் தமிழக வெற்றிகழகம் கோலார் மாவட்டம் சார்பா தளபதி அவர்களுக்கு ஐம்பதாவது வருஷம் கொண்டாடுறாரு இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம் இந்த மாதிரி அண்ணன் செலப்ரேஷன் பர்த்டே செலப்ரேஷன் பண்ணுறான்னு சொல்லி இருக்காரு இருந்தாலும் இந்த கோலார் மாவட்ட சார்பா மக்கள் சார்பா ஒரு நாள் ஹாப்பி பர்த்டேண்ணா அப்படின்னு விஷ் பண்ணதுக்கு ஆசைப்படுறோம் நன்றிண்ணா அண்ணனோட பர்த்டே கிராண்டா ஃபிஃப்டித்து பர்த்டே நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணலான்னு ஆசைப்பட்டோம் பட் கள்ளக்குறிச்சியில் இந்தமாரி ஆனந்தனால அண்ணா பண்ண வேணான்னு சொல்லிட்டாரு இருந்தாலும் அண்ணன் கோலாறு மக்கள் சாதத்தில் குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டுன்னு இருக்கோம் ஹாப்பி பர்த்டே விஜய் அண்ணா நன்றி ಾಣಿ ಮಕ್ಕಳೆ ವೇದಿಕೆ ಮೇಲಿರುವ ಎಲ್ಲ ಗಣ್ಯ ವ್ಯಕ್ತಿಗಳೇ ಮಕ್ಕಳ ಇವತ್ತು ಒಂದು ವಿಶೇಷ ಏನಂದ್ರೆ ನಮ್ಮ ತಮಿಳುನಾಡಿನ ಖ್ಯಾತ ನಟರಾದಂತ ವಿಜಯ್ ದಲ್ಪತಿ ಅವರ ಒಂದು ಊಟದ ಹಬ್ಬದ ಪ್ರಯುಕ್ತ ಒಂದು ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಅವರ ನಟನೆಗೆ ತುಂಬಾ ಅಭಿಮಾನಿಗಳಿದ್ದಾರೆ ತುಂಬಾ ಜನಪ್ರಿಯರು ಒಳ್ಳೆ ಉದಾರ ವ್ಯಕ್ತಿ ಸಹಾಯ ಮಾಡುವಂತ ಗುಣ ಇರುವಂತ ವಿಜಯ ದಳಪತಿ ಸಾರ ಹೆಂಗೆ ಅವರಿಗೆ ಒಂದು ಒಳ್ಳೆ ಮನೋಭಾವನೆ ಒಳ್ಳೆ ಮನಸ್ಸು ಇದೆಯೋ ಅದೇ ತರ ಅವರು ನಮ್ಮ ಕೆಜೆಪ್ ಕೋಲಾರ ಜಿಲ್ಲೆಯ ಕೆಜೆಪ್ ತಾಲೂಕಿನ ಅವರು ವಿಜಯ ದಳಪತಿ ಅಭಿಮಾನಿಗಳ ಸಂಘದವರು ಈ ಒಂದು ನಮ್ಮ ಸರ್ಕಾರಿ ಸಲ್ಡಾನ ಬಾಲಕರಿ ಹಿರಿಯ ಪ್ರಾಥಮಿಕ ಶಾಲೆಯ ಒಂದು ಶಾಲಾ ಮಕ್ಕಳಿಗೆ ಊಟದ ಹಬ್ಬದ ಪ್ರಯುಕ್ತ ಮಕ್ಕಳಿಗೆ ನಾವು ಏನಾದ್ರೂ ನೋಟ್ಬುಕ್ಸ್ ಮತ್ತೆ ಟಿಫನ್ ಬಾಕ್ಸು ಮಕ್ಕಳಿಗೆ ಅಗತ್ಯ ಇರುವಂತಹ ವಸ್ತುಗಳನ್ನು ಕೊಡ್ತೀವಿ ಸಹ ಆ ತಮ್ಮ ಅನುಮತಿ ಬೇಕು ಅಂತ ಹೇಳಿದ್ರು ಈ ಒಂದು ನಿಟ್ಟಿನಲ್ಲಿ ಈ ವರ್ಷ ಕೂಡ ನಮ್ಗೆ ಆ ನಮ್ಮ ವಿಜಯ ದಳಪತಿ ಸರ್ ಅವರ ಒಂದು ಅಭಿಮಾನಿಗಳ ಸಂಘದಿಂದ ಶಾಲಾ ಮಕ್ಕಳಿಗೆ ನೋಟ್ ಪುಸ್ತಕ ಮತ್ತು ಅಗತ್ಯವಿರುವಂತಹ ಟಿಫನ್ ಬಾಕ್ಸ್ ಮತ್ತೆ ವಾಟರ್ ಬಾಟ್ಲನ್ನು ನೀಡ್ತಾ ಇದ್ದಾರೆ ಈ ಒಂದು ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಅವರ ಹುಟ್ಟೊಬ್ಬಕ್ಕೆ ಸಂದರ್ಭವಾಗಿ ವಿಜಯ್ ದಳಪತಿ ಸರ್ ಅವರಿಗೆ ಭಗವಂತ ಆರೋಗ್ಯ ಆಯುಷ್ ಆಯುಷ್ಪರ್ಯ ಕೊಟ್ಟು ಆ ಚೆನ್ನಾಗಿ ಕಾಪಾಡಲಿ ಅದೇ ರೀತಿ ಇತರ ಬಡ ಮಕ್ಕಳಿಗೆ ಸರ್ಕಾರಿ ಶಾಲೆ ಮಕ್ಕಳಿಗೆ ಆ ಮಕ್ಕಳ ಒಂದು ಗುಣಮಟ್ಟ ಶಿಕ್ಷಣಕ್ಕೆ ಪ್ರೋತ್ಸಾಹ ಮಾಡಿ ಒಂದು ಈ ನಿಟ್ಟಿನಲ್ಲಿ ಆ ಮಕ್ಕಳಿಗೆ ಈ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಈ ಲೇಖನಿ ಸಾಮಗ್ರಿಗಳು ಅಗತ್ಯ ಇರುವಂತ ಎಲ್ಲ ವಿದ್ಯಾರ್ಥಿ ನೀಡ್ತಾ ಇರುವಂತ ವಿಜಯ ದಳಪತಿ ಅಭಿಮಾನಿಗಳ ಸಂಘ ಕೆ ಜಿ ಅವ್ರಿಗೆ ಮತ್ತು ಅವರ ಕುಟುಂಬದವ್ರಿಗೂ ಎಲ್ರಿಗೂ ಮತ್ತೊಮ್ಮೆ ಅನಂತ ಅನಂತ ಧನ್ಯವಾದಗಳನ್ನ ತಿಳಿಸ್ಕೊಳ್ತೀವಿ ಎಲ್ಲರಿಗೂ இன்னைக்கு தளபதி அவங்க ஃபிஃப்டித் பர்த்டே அந்த செலப்ரேஷன் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க இந்த மாதிரி கள்ளக்குறிச்சி இந்த மாதிரி ஒரு துயரமான சம்பவம் ஆகியிருக்கிறதுனால அவர் அன்று கட்டளை இளைஞ ஒரு ஸ்கூல் பசங்களுக்கு சாப்பாடு நோட் புக்ஸு டிஃபன் பாக்ஸ் வாட்டர் பாட்டில் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு நல்ல விஷயத்துக்காக கொடுக்கலாம்னு வந்திருக்கோம் எங்கள் சார்பாக கோலாரம் மாவட்ட மக்கள் சார்பாக அவர் ஃபர்ஸ்ட் ஹாப்பி பர்த்டே விஷஸ் பண்ணிக்கிறான் ஹாப்பி பர்த்டே விஜயனா அன்பார்ந்த கோலார் மாவட்ட பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மற்றும் இங்கு தங்கவயில் உள்ள அனைத்து தரப்பு மக்களுக்கும் எங்களது தமிழக தளபதி இளைய தளபதி உங்கள் வீட்டு பிள்ளை திரு விஜய் அவர்களுடைய ஐம்பதாவது ஆண்டு பிறந்த தின விழாவினை கோலார் மாவட்ட தலைவர் திரு கதிர் மற்றும் தலைவர் இன்பண்ட் அவர்கள் மற்றும் கதிர் கலை அவர்கள் சார்பிலே மிக சிறப்பான முறையிலே அனைத்து வாலிப நண்பர்களும் இதிலே அனைத்து விஜய் ரசிகர்களும் ரசிகைகளும் அதிகமாக சிறப்பாக முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த விழா காலையில் மாணவர்களுக்கு இலவச பாட புத்தகங்களையும் மற்றும் மாணவர்களுக்கு அன்னதானமும் மற்றும் தாய்மார்களுக்கு இலவச சேலைகளையும் மற்றும் தாய்மார்களுக்கும் மற்றும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இலவச சீருடையும் நமது தளபதி பிறந்த தின விழாவிற்கு திரு கதிர் அவர்களும் கலை மற்றும் இன்சென்ட் இவர்கள் வாலிபர்களின் சார்பாக காலையிலிருந்து மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதற்கு எங்களது அன்பு உள்ளம் கொண்ட திரு தளபதி விஜய் அவர்களுக்கு ஒரு சிறிய ஒரு கட்டுரையை அவருக்கு வழங்குகின்றோம் திருமதி சோபா சந்திரசேகரன் அன்பு பிள்ளை ஜோசப் விஜய் தமிழகத்தின் செல்லப்பிள்ளை இந்திய திரையுலகத்தில் அன்பு பிள்ளை கலைத்தாயின் தோல் மீது தவழுகின்ற அன்பு பிள்ளை விஜய் நாளை தமிழகத்தின் அரசியல் தீர்ப்பை எழுத போகும் எழுத போடும் திரு ரசிகர்களின் தேவா திருமலை விஷ்ணுவாக கோயம்புத்தூர் மாப்பிளையாக வலம் வந்தவரே பூவே உனக்காக வசந்தம் வசல் தேடி வரும் காதலுக்கு மரியாதை தந்தவனே நினைத்தேன் வந்தாய் பிரியமுடனே துல்லாத மனமும் துல்லும் உன் திரைப்படத்தை கண்டு குஷியாக என்றென்றும் காதல் நெஞ்சினிலே மின்சார கண்ணனாக ரசிகர்களின் பிரியமானவனே சச்சின் போல் பெயர் நல்ல தமிழண்ணி புதிய கீதை தந்த சாஜகாண்ணி உதயமாக வந்த வசிகரவனே வில்லெடுத்து வெள்ளாக வல்லவனாக வேட்டைக்காரனாக உன்னத ரசிகர்களின் காவலனாக குருவி போல் நடிப்பில சுறுசுறுப்பாக சுறா போல் சண்டை காட்சியில் வேகமாக புரட்சி தலைவர் எம்ஜிஆரை போல் திரையுலகில் நீதான் ஏழரை கோடி தமிழ் ரசிகர்களின் புரட்சி தளபதியாக நீ வலம் வந்து கொண்டிருக்கின்றாய் நாளைய தமிழகத்தின் திருப்பு முனையாக அமையக்கூடிய எங்களது இளைய தளபதி நீடோடி வாழ பல்லாண்டு கோடி வாழ வேண்டும் என்று எங்கள் கோலார் மாவட்டின் சார்பிலே அவரை வாழ்த்தி வணங்குகின்றோம் நமக்கு விஜய் என்று ஆயிரத்தி இந்த திரைப்படத்திலே அறிமுகம் ஆன பொழுது நமது கோலார் மாவட்டத்தில் அன்று முறை இன்று வரையிலே ஒரே ஒரு கழகத்திலே ஒரே ஒரு ரசிகராக ஒரே ஒரு ரசிகருக்கு ஒரு தலைவருக்கு ஒரு தொண்டனாக இருக்கக்கூடிய ஒரே உன்னத தலைவர் தான் நமது கதிர் அவர்கள் இந்த கோலார் மாவட்டத்தில் அவரை சார்ந்த இன்பண் மற்றும் கலை அவர்கள் இந்த அவரை இவர்கள் அதாவது கதிர் அவர்கள் குடும்பத்தார்களும் அவருடைய தந்தை சந்திரசேகர் அவர்களாகவும் அவர் தாய் சோபாவாகவும் விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள் நமது கோலார் அவர்கள் நண்பர்களுக்கும் எங்கள் விஜய் நற்பணி மன்றத்தின் சார்பாக தமிழக வெற்றி கலை கழகம் நமது கோலார் மாவட்ட தலைமை ரசிகரின் சார்பாக நமது கதிர் அவர்கள் நமது பைப் லைன்ல கிடைச்சிருக்கிறது மற்றும் காந்தி நகர் கார்னர் ஸ்டவுன் எனக்கு சுத்தி வட்டாரத்தில் ஒரு வசீகரனாக ஒரு உதயமாக விலங்கி கொண்டிருக்கின்றார் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த அனைத்து தமிழக தமிழக ரசிகர்கள் நமது கோலார் மாவட்ட ரசிகர்கள் விஜய் ரசிகர்கள் சார்பாக அவருக்கு நீண்ட ஆயுளை தந்து அதே போல அவர் தலைவருக்கும் எங்களது மனமார்ந்த ஆயிலை அவருக்கு தந்து கடை எல்லாம் அந்த அன்னை வேளாங்கண்ணியும் கருமாரி அம்மனும் அவருக்கு நல்லா ஆயுதப்படுத்தணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம் அவர் பல நல்ல சேவைகளை தமிழக மக்களுக்கு இந்தியா பூரா இன்னைக்கு பாப்புலர் ஆகிறாரு அதே போல அவரு உலகம் பூரா இன்னைக்கு இருக்கிறாரு அதே போல தமிழகத்துல அடுத்த அரசியலை கூடிய ஒரு சக்தியாக விளங்கி கதிர அவர்கள் நாங்க சின்ன வயசுல இருந்து பாக்குறோம் அவர் என்றைக்குமே எங்களுக்கு ஒரு நல்ல ரெஸ்பெக்ட் ஆக இருக்கின்ற ஒரு செல்ல பிள்ளை அவருக்கு கில்லி மாறிக்கிறாரு அதனால அவர்களுக்கு நாங்கமா அவர் கூட எப்பவுமே கேட்டாரு மாதம் அதே தான் மழை வந்த அதே போல எங்களுக்கு இந்த வெற்றி தமிழக கழகத்துக்கு இவ்வளவு மிக தங்கவேல் முழுவதும் ஜனங்களுக்கு சேரக்கூடிய அந்த டிவி கமல் டிவி அவர்கள் கமல் குட்டி அவர்களுக்கும் எங்கள் விஜய் தலைமையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்